அனுப்பி வச்சு அங்க அது சேரண முடியும் நாங்கள் விடு பண்றோம் அப்படி சலிம் சுனாத்துல ஒரு பேங்கு தான் இருந்து வெளிக்கிட்டு வந்து காடை உழைச்சோம் இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்னு சொல்லி எதுவுமே இல்ல வீடு விட சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தது இந்த காட்டுல இருந்து வந்தோம் ஏகம் வந்து கேம்ப்ல இருக்க இல்ல இந்தியாவே இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது இருக்கத்துக்கு சாப்பாடு எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியா கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது ஆனா நீங்க சொல்ற கால பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் புள்ள இந்தியாவே இருக்கு காட்டுக்குள்ள சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற காலப்போ நீங்க இயக்கத்தை கண்ட ஒரு கேம்ப் நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே ஏகதே ஒரு இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க என்னன்னு சலையும் பண்ண ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தோ இல்ல இருந்தாத நீங்களே என்ன இந்த காட்டுல வேட்டையாய் மாதிரி நாய் விட்டு தேடி ஏகதே சுட்டுக் கொண்டிருக்க நேர போ. சரிதானே நீங்க யாழ்ப்பாணத்துல புற ஒரு கேம்ப் இருந்த ஆபீசட்டின்னு சொல்ற காலம் வந்து ஏகம் காட்டுக்குள்ள இருந்த ஒளிய நீங்க சொல்ற மாதிரி ஏகதே கொண்ட ஒரு கேம்பு ஏகதே காட்டுக்குள்ள போட்ட தான் படுது. இல்ல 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 இந்தியா ஆமி வர முதல் இயக்கம் அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ஆறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கு பிறகு இந்த கால

எடுப்படாமல் செய்த புலிகளையும் தான் நியாயப்படுத்திகளால் கடத்தி கொலை செய்ய ஒவ்வொரு போட்டிக்கு

து இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு உங்களோட வைத்த கல்லூரிகள் தொழிலாளி ஐரியாட்சி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒன்பது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க

ஆனா வேற மாற்றி இயக்கங்கள் அதுக்கு முதல் தான் இருந்தது நீங்க சொல்ற எந்த இயக்கம் முதல் நீங்களே அம்மாவே உங்களுக்கு அப்பாவுக்கான சட்ட ரீதியான ஒரு மூலமா பண்ணுங்க நீங்க உங்களுடைய நாலாயிரம் பேரை கொண்டாண்டா நான் உங்களுடைய அப்பா சொல்லுவோம் நாலாயிரம் பேரை கொண்டாண்டா உங்கள்ட என்ன வாயில வந்து என்ன கூடாடி உங்களுக்கு பாயிருக்கா போல அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் சரி அக்கா நீங்க பதவி போட்டானு சொல்றீங்கல்ல உங்க இந்த பேஸ்புக் அடுத்து இந்த பதவி போட்ட நீங்க இதற்கு முதல் போனவர் செஞ்சு முதல் செஞ்சு இப்படி அப்பாவை காண இல்ல